ஆனால் டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் முத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு கட்டின எல்லா பில்லுமே வந்துட்டு கொடுக்குறாங்க. இதனால் பார்த்துட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா, ஏன்டா இதன் பில்லெல்லாம் என்னடா இது, காசு கட்டினா அதுக்காக நான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்க, ஏன்டா உனக்காக அடிப்பட்டதுக்கு நான் கொடுத்தா நீ தான் கொடுக்கணும், வேறு யார் அதுக்காக நான் வேறு யாரானா கூப்பிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி வந்துட்டு, ஏன் முத்து ஏதோ ஒரு அண்ணன்றதுக்காக இதை கூட நீ பண்ண மாட்டீங்களா, என்ன திருப்பி காசெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, அண்ணன்றதுக்கோசம் அவன் என்ன இதாக தம்பின்றதுக்கோசம் அவன் என்னைக்கான பார்த்து எனக்கு எதனா செஞ்சுருக்கானா, ஒன்றும் இல்லைல்ல, அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எதுக்காக செய்யணும், நாங்களும் வந்து இது பண்ண வேணாவா, நாங்களும் அங்கங்கே வாங்கி தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வித்யா வந்துட்டு, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு அடிபட்டு இருந்தால் இவனை காசு கேட்குறான், இப்படி தான் நீங்கள் வளர்த்த லட்சணமா அப்படின்னு கேட்க, நான் மட்டும் தான் வளர்த்தேன், ஏன் நீ எல்லாம் வளர்க்கலையா, ஏன் அவனுக்கு ஒன்றுன்னா அவன் இது நான் காசை கொடுக்க போகிற இல்லை இல்லை அவனே அங்கங்கே வாங்கி கட்டியிருக்கான், அப்படி இருக்கும்போது கொடுத்த காசெல்லாம் வந்து திருப்பி கொடுத்தா தானே அவனுக்கும் நாளைக்கு பேர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் கொடுக்குறேன், ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி இனிமேல் என்கிட்ட கேட்டுக்கணும்ல அப்படின்ற மாதிரி சண்டை வருது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுது. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா முத்து மீனும் காலையில அவங்க மாமா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணம் தேவையான சீர்வரிசையெல்லாம் வாங்கணும் மாமா, எங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு கேட்க உடனே அவர் இருந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையோட தாய்மாமன் பார்த்தீங்கன்னா ஏதோ சீர்வரிசையெல்லாம் வாங்குறாராம்பா, அவர் வாங்கி தரது போக மீதியெல்லாம் நாம வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவ்வளோ நல்ல வரா, சரி ஃபோன் பண்ணுங்க என்னென்ன வாங்கி தராரு கேட்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறேன். கால் பண்ணி என்னென்னு கேட்க அவங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு பீரோ எல்லாமே நான் வாங்கி தரேன், மற்ற ஐட்டம் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அவருமே வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த வாய்ஸை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக டவுட் வருது, என்னடா இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து மீனா கிட்ட சொல்ல, மீனா ஆமாங்க நானும் எங்கேயோ கேட்டிருக்கேன், நல்லா யோசிச்சு பாரு யாருன்னு தெரியும் அப்படின்னு யோசிக்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஹினோட மாமா வரலங்க, அவர் தாங்க இந்த மாதிரியெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கும் அதே டவுட்டு தான் இருந்துச்சு, சரி யாருன்னு சொல்லி நான் பார்க்காம எப்படி பேசுறது அப்படின்னு கேட்க, இது மாப்பிள்ளையோட தாய் மாமன்பா, அவர் இங்கே தான் பாரிஸில் வந்து கறிக்கடை வச்சுருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே பார்த்தீங்கன்னா சமாதானம், சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி போக உடனே பார்த்தீங்கன்னா ரோஹினி கால் பண்ணுறாரு கறிக்கடை மாமா. கால் பண்ணி பார்த்தீங்கன்னா பாப்பா அந்த டிவி ஃப்ரிட்ஜெல்லாம் கேட்டிருந்தல அமுச்சு விட்டு அப்படின்னு கேட்க, இதோ இன்றைக்கி அமுச்சு விட்றேன், நான் கடைக்கு ரெண்டு நாள் லீவ் அதனால நான் லேட் ஆயிடுச்சு நான் அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிவி ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து அமுச்சு விட்றேன்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்கு கால் பண்ணி வந்துருந்தாங்க வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாருமே அங்கே போக பார்த்தீங்கன்னா மாமா வந்துட்டு முத்து பார்த்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாரு, என்னடா இது இவன் மலேசியா மாமான்னு சொன்னால் இவன் என்னடா பாரிஸில் கடை இவன் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்ட போய் கேட்க உடனே அவங்க மாமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் இப்போ மாப்பிள்ளையோட தாய் மாமா பாரிஸில் கடை கடை வச்சிருக்காருன்னு சொன்னால அவர் தான் இவர் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா முத்துக்கு உடனே புரிஞ்சிருது, ஓ இங்கே இருக்கிற ஆளை தான் வந்து ரோஹிணி வந்து நடிக்க வைக்கிறாங்க, இத்தனை நாள் வந்து மனோஜ் வந்து ரோஹிணி ஏமாத்துறாங்க, ரோஹிணி ரொம்ப பாவம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தால் எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாலாரம்மா தானே, அவளை இருக்கு வீட்டுக்கு போய் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்து முத்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பண்ணுறதுப்பா, கல்யாணம் நல்லபடியாக முடிட்டுப்பா, அப்புறம் எதாக இருந்தாலும் பேசிடலாம்ப்பா, தயவு செஞ்சு இது கல்யாணத்தை கெடுத்துறாதப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி எல்லாத்தையும் முடிட்டோம் அப்புறம் பேசிடலாம், நீ எங்கேயும் போயிட மாட்டேல்ல, போனால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்துட்டு சமாதானம் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கல்யாண வேலையில் பிஸியாக இறங்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.